ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நானும் எங்கள் ஓரவத்தி லீலா அக்கா முன்னாடி உட்காந்துருக்கோங்க, எங்கள் அண்ணி 3 பேரும் சேர்ந்து போய் சமீபத்தில் போன இடம் வந்து வில்வாரணி முருகர் கோயில் போயிருந்தோம். பஸ்ஸில் தான் போயிருந்தோம். திருவண்ணாமலை பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கலசப்பாக்கம் வழியாக போய் வில்வாரணி கோயிலுக்கு போனோம். ரொம்பவே சூப்பரான கோயில். எங்கள் அண்ணி தான் கூட்டிகிட்டு போனாங்க. கோயில் கிருத்திகை அன்னைக்கு கோயிலுக்கு போய் கொஞ்ச நாள் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு நானும் அண்ணி கூட சேர்ந்து போயிருந்தேன். இது வந்து கோயில் அடிவாரத்தில் கீழேயே நிறைய சாமி சிலைகள் வச்சுருந்தாங்க. இந்த சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு மேலே போனோம். படி மேலே ஏறி போனால் தான் அந்த நம்ம வில்வாரணி முருகர் கோயில் தரிசிக்க முடியும். ரொம்பவே அழகாக இருந்துச்சு. நாங்கள் போகும்போது கிருத்திகைன்றனால சிறப்பு தரிசனம் கிடச்சிச்சு எங்களுக்கு. அதுவும் இல்லாமல் 2 மணிக்கு தான் கிருத்திகை பெறப்படுறதுனால மறுநாள் 2 மணி வரைக்கும் கிருத்திகை இருக்கிறதுனால கோயில் வந்து நட சாத்தாமல் திறந்து வச்சுருந்தாங்க. நல்ல வெயில், அந்த பக்கம் படிக்கட்டில் நடக்க முடியாதனால சைடில் வந்து பார்த்திங்கன்னா மேலே ஒரு ஷீட் போட்டிருந்தாங்க. அது நிழல்ல ஜனங்களுக்கு நடக்க ரொம்பவே நல்லா இருந்துச்சு.
அண்ணி லீலக்கா இப்படி திரும்பி கை காட்டுங்க.
தொடர்ந்து வில்வாரணி முருகர் கோயிலில் நம்ம தரிசிக்கலாம். இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்கள்.
போகவே முடியல.
நான் நடந்து போய் கோயிலுக்கு ரொம்ப நாள் ஆனதுனால எனக்கு இந்த மலை மேலே ஏறுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது, மூச்சு வாங்குச்சு. இந்த கோயிலோட சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோயில் வந்து நட்சத்திர கிரி, நட்சத்திர கோயில்னு சொல்லுவாங்க. அதாவது 27 நட்சத்திரங்களும் கார்த்திகை பெண்களும் தினமும் வந்து இந்த கோயிலில் வந்து முருகரை வழிபட்டுட்டு போவாங்க அப்படின்றது ஒரு நம்பிக்கை. அது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலை வந்து வழிபடுறதுனால கல்யாண தோஷம், புத்திர தோஷம், நாக தோஷம் போன்ற இந்த மாதிரி தோஷங்கள்லாம் விலகிறதா ஒரு நம்பிக்கை. இந்த கோவிலோட ஸ்தல வரலாறு பார்த்திங்கன்னா, இந்த வில்வாரணி ஊரை சுற்றி 14 ஊர்கள்லையும் இருக்கிற முருகப்பெருமான் வழிபட்ட சிவஸ்தலங்கள் இருக்கா. அதில் வேலை செஞ்ச 2 சிவாச்சாரியர் வந்து எப்பயுமே ஆடி கிருத்திகை இந்த மாதிரி கிருத்திகை டைமில் திருத்தணி முருகர் போய் வழிபட்டு வருவாங்களாம். இது மாதிரி ஒரு கிருத்திகை அப்போ, ஆடி கிருத்திகை அப்போ திருத்தணி முருகர் கோயிலை போய் தரிசிக்க முடியாத சூழ்நிலை இருந்ததுனால அன்னைக்கு இரவு கனவுல வந்து முருகப்பெருமானே, நீ திருத்தணிக்கு போய் வழிபடலன்னு கவலைப்படாத, நான் வந்து இங்கேயே சுயம்பு உருவமாக எழுந்திருக்கேன், இந்த இடத்துல போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாகம் வந்து வழிகாட்டும்னு சொல்லி முருகப்பெருமான் சொன்னதுனால அந்த சிவாச்சாரிகள் வந்து பார்க்கும்போது குன்றின் உச்சியில் சப்பாத்தி கள்ளி செடி மறைவில் சுயம்பு வடிவமாக முருகர் காட்சி அளித்திருக்காரு. இருக்க முருகர் மட்டும்தான். முருகர் வந்து நாகலிங்க வடிவத்தில் காட்சி அளிக்கிறாரு.
திருவண்ணாமலையிலேருந்து பார்த்திங்கன்னா கலசப்பாக்கம் வர ஒரு 1/2 அன் ஹவர் ஆகும். கலசப்பாக்கத்துலேருந்து வில்வாரணி வர ஒரு 20 மினிட்ஸ் ஆகும். மொத்தத்தில் ஒரு 1 ஹவருக்குள்ளே ஆகும். இந்த வில்வாரணி கோயிலுக்கு நான் இதான் ஃபஸ்ட் டைம் வரேன். ரொம்பவே அழகாக இருந்துச்சு. மலையிலேருந்து கீழே பார்த்திங்கன்னா ஏரி, பாறைங்க எல்லாம் அழகாக இருந்துச்சு. இந்த சுயம்பு சுப்பிரமணிய சுவாமி வந்து வள்ளி தெய்வானையோட சிவலிங்கத்தோட காட்சியளிக்கிற கோவில் இது. கோவிலுக்குள்ளே என்ட்ரன்ஸ் உள்ள போகும்போது டிக்கெட் எடுத்துகிட்டு போகணும்.
எங்கள் அண்ணி கூப்பிட்டுட்டு இருந்தாங்க, நம்ம வாங்க வேறு கோயில் போகலாம், அந்த கோயில் போகலான்ட்டு. ஆனால் அவங்க வந்து ஃபேமிலியில் ரிட்டையர்மெண்ட் ஸ்டேஜில் இருக்காங்க. அவங்க ஃபேமிலியில் அவங்க பையனை கல்யாணம் பண்ணிட்டாங்க. அதே மாதிரி எங்கள் ஓரத்தையும் அப்படி தான், அவங்களும் பையன் பொண்ணுக்கெல்லாம் கல்யாணம் பண்ணிட்டாங்க. ஆனால் நான் பசங்களை காலேஜ் அனுப்பிட்டுருக்கேன். எனக்கு என்னால் விட்டுட்டு உடனே எங்கேயும் கிளம்ப முடியாது அண்ணி. நானும் ஃபேமிலி ரிட்டையர்மெண்ட் ஆனவுடனே எல்லா கோயில் குளமும் நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் பேசிகிட்டே வந்தோம்.
இந்த வில்வாரணியில் இருக்கிற முருகரோட பெயர் வந்து சுயம்பு சுப்பிரமணிய சுவாமி. இங்கே மட்டும்தான், இந்த கோவில் கருவறையில் மட்டும்தான் முருகப்பெருமான் நாகலிங்க வடிவத்தில் வள்ளி தெய்வானையோட சிவபெருமான் சகிதமாக காட்சியளிக்கிற ஒரே இடம் இதுதான்.
மலை ஏறி வரும்போது மூச்சு வாங்கி கொஞ்சம் டயர்டாக இருந்துச்சு. ஆனால் இப்போ சாமியை கும்பிட்டுட்டு திரும்பி இறங்கி வரும்போது எனக்கு அந்த களைப்பு சுத்தமாக இல்லை. மனசில் ஒரு சந்தோஷமும் இருந்துச்சு. ரொம்ப நாளாக வீட்டுக்குள்ளேயே இருந்துட்டு இந்த மாதிரி வெளியில் வரும்போது, அதுவும் ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி முருகர் கோயில் பார்க்கும்போது அது மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஏறி வந்த களைப்பு கொஞ்சம் கூட தெரியல.
முருகர் தரிசித்து நாங்கள் கீழே இறங்கி வந்துட்டோம். அப்போ பார்த்திங்கன்னா கீழே வரும்போது அண்ணி சொன்னாங்க, இங்கே கலச பக்கத்தில் ஆற்று திருவிழா நடக்குது அண்ணி, அதையும் பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு சொன்னாங்க. சரி, ஆற்று திருவிழான்னா என்ன பண்ணுவாங்கன்னா தீர்த்தவாரி, அதாவது திருவண்ணாமலை அண்ணாமலையார் வந்து கலசப்பாக்கத்தில் இருக்கிற ஆற்றுல வந்து அந்த சாமியும் நேர் எதிர் எதிரில் சந்திக்கிற நிகழ்ச்சி தான் ஆற்று திருவிழா நடத்துகிறாங்க.
வாங்க, அதுதான் இது கட்டி விட்டுக்கிறாங்க.
தீர்த்தவாரி குளத்துல அப்போ வந்து சாமியெல்லாம் குளிப்பாட்டி அபிஷேகம் பண்ணி அந்த ஆற்றுல வச்சு பூஜை நடத்துவாங்க. இதுதான் கலசப்பாக்கத்து ஆற்று திருவிழா, வருஷம் வருஷம் நடத்துவாங்களாம். நாங்கள் வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறோம். அந்த ஆற்று திருவிழாவில் நாங்கள் போகும்போது எங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமான நிறைய விஷயங்களும் ஒரு சோகமான நிகழ்வு நடந்துச்சு. அது என்னன்றது அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. கோயிலை விட்டு நாங்கள் கீழே இறங்கும்போது மணி 2 மணி ஆகிட்டதுனால கலச பக்கத்தில் எங்கள் அண்ணியோட தங்கச்சி வீட்டுக்கு போய் நாங்கள் நல்ல ஒரு சாப்பாடு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம kalasapakkam ஆற்று திருவிழாவுக்கு போகலான்னு முடிவு பண்ணோம். அங்கே பார்த்திங்கன்னா அண்ணாமலையாரோட மகிமையும் பல ஆச்சரியமான நிகழ்வுகளும் எங்களுக்கு நடந்துச்சு. இந்த நிகழ்ச்சியை அது என்னன்றதை நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye bye. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். பாய்.